Hello everyone, welcome to my channel Vaigai Suvai kitchen. இன்றைக்கி நம்ம வெங்காய சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போது கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 5லேருந்து 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், மிளகா வதங்கிருச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு மிளகா வதக்கும் போது உங்களுக்கு அது கொஞ்சம் உப்பி வரும். அந்த சமயத்தில் எடுத்துருங்க. அப்புறம் ஒரு 6லேருந்து ஒரு 10-12 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டோட பச்சை வாசனை போகும்போது உங்களுக்கு நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு 50லேருந்து 100 கிராம்குள்ளே சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ உங்களுக்கு இந்த பூண்டும் இதுவும் வந்து நல்லா வதங்கும் போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இதை கல்லுப்பு சேர்த்துட்டோன்னா சீக்கிரம் வதங்கிரும். இதை வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா வெங்காயம் கலர் வந்து உங்களுக்கு நல்லா மாறி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து லேசாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கிண்டுறேன். ஏன்னா மண் சட்டினா உங்களுக்கு சூடு தாங்கும். இதை ஆறட்டும். இது ஆறுற சமயத்தில் நம்ம வந்து பக்கத்தில் வந்து இட்லியை ஊற்றி எடுத்துடலாம். நம்ம இந்த சட்னி ஆறி நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கும் நம்ம இட்லி வேகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ இப்போ நான் இட்லியை ஊற்றி எடுத்துட்றேன். அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க வெங்காய சட்னி. இதை வந்து நீங்கள் ஒரு 2லேருந்து 3 நாள் கூட வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இட்லியும் ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம வதக்கி வச்சது இதை வந்து நம்ம நல்லா இது ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ திரும்ப நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி அதை தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி திக்காக இருந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி திக்காக வைக்கும்போது உங்களுக்கு 2 நாள் வரைக்குமே வந்து கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு வரும். பாருங்கள், இப்போ இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ சூடான இட்லி கூட இப்போது நம்ம அந்த வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது நார்மலாக 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கறனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காய சட்னி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.